Edappadi Palaniswami தனது பதவியை ராஜினாமா செய்தால் நானும் செய்கிறேன், எம்பி ஆ ராசா பேட்டி. முதல்வர் கலைஞர் குடும்பத்தினரை அவதூறாக பேசி எடப்பாடி பழனிசாமி வருத்தம் தெரிவித்துவிட்டு பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்தால் நானும் வருத்தம் தெரிவித்து திமுகவில் துணை பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என கோவையில் திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா தெரிவித்துள்ளார். வரும் பதினொன்றாம் தேதி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பில்லூர் மூன்றாவது திட்டத்தை துவக்கி வைத்து நலத்திட்ட உதவிகள் வழங்குகிறார். இதனிடையே கோவை சரவணம்பட்டி பகுதியில் பில்லூர் கூட்டு குடிநீர் திட்ட துவக்க விழா நடைபெறும் இடத்தை அமைச்சர் கே என் நேரு ஆய்வு செய்தார். அவருடன் அமைச்சர் முத்துசாமி, நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா ஆகியோர் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் கே என் நேரு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அமைச்சர் உதயநிதி அவர்கள் பில்லூர் மூணாவது திட்டத்தை தொடங்கி வைக்க உள்ளார். சிறுவாணியில் இருந்து வரும் தண்ணீர் அளவு குறைந்துவிட்டது. இதனால் வாரம் ஒரு முறை, பத்து நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் கொடுக்கும் நிலை இருக்கிறது. பில்லூர் மூணாவது திட்டத்தை துவங்கினால் கோவை மக்களுக்கு தினமும் தண்ணீர் கொடுக்க முடியும். கோவையில் உள்ள இருபத்தி இரண்டு லட்சம் மக்களுக்கு முன்னூறு எம்எல்டி தண்ணீர் இருந்தால் தினமும் கொடுக்க முடியும். முதல்வர் உத்தரவின்படி இந்த திட்டத்தை பல்வேறு சிரமங்களுக்கு இடையில் கொண்டு வருகின்றோம். தொடர்ந்து அமைச்சர் முத்துசாமி பேசுகையில், கோவையில் மாஸ்டர் பிளான் தயாராக உள்ளது. விரைவில் வெளியிடப்படும். முப்பது வருடத்திற்கு தேவையான பணிகள் அதில் செய்திருக்கின்றோம் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நீலகிரி எம்பி ஆ ராசா செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், தேசிய பேரிடர் நிவாரணத்திற்கும் மாநில பேரிடர் நிவாரணத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல் பாஜகவினர் குழப்பிக் கொண்டிருக்கின்றனர். கவுண்டமணி வாழைப்பழ கதை மாதிரி பேசுகின்றனர். எனக்கு என்ன தகுதி இருக்கின்றது என பேச எடப்பாடி பழனிசாமிக்கு யோக்கியதில்லை. நான் அந்த வார்த்தை பயன்படுத்தியதற்கு பதிலாக வேறு வார்த்தை பயன்படுத்தியிருக்க வேண்டும் என்று சொன்னால் அவரிடம் திரும்பி கேட்கின்றேன், உங்கள் கேபினட்டில் இருந்து ஒரு அமைச்சர் முதல்வர் கலைஞர் முதல்வரின் குடும்பத்தினரை அவதூறாக பேசி உயர்நீதிமன்றத்தில் இரு வழக்கு இருக்கின்றது. அதற்கு பின்னர் ஒரு பெரிய மாநாடு நடைபெற்றது. மாநாட்டில் கலை நிகழ்ச்சி என்ற பெயரில் முதல்வர் குடும்பத்தை கேவலப்பட்டு படுத்தியவர்கள் இதற்கெல்லாம் வருத்தம் தெரிவித்துவிட்டு பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்தால் நானும் வருத்தம் தெரிவித்து திமுகவில் துணை பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்கின்றேன். எம்ஜிஆர் முகத்தை வைத்து திமுக ஆட்சிக்கு வந்ததாக கூறுவது குறித்த கேள்விக்கு அது தனிக்கதை, அதை தனியாக பேசுவோம் என தெரிவித்தார்.
திமுக வளர்ந்ததுன்ற ஒரு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து எம்ஜிஆர் பத்தி
பேசுறதுக்கு ஆர் ராசாக்கு தகுதியே இல்ல, எம்ஜிஆர்னாலதான் வந்து திமுக வெற்றி வாய்ப்பையே பெற்றுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
யார் யாருக்கு எனக்கு என்னென்ன தகுதி இருக்குன்னு சொல்கிறதுக்கு எடப்பாடி யோகிதை இல்லை. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ட்ரெஸ் இருக்கிறதுனால நான் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தியதுக்கு வேறு வார்த்தை பயன்படுத்திக்கலாம்னு ஒரு சஜஷன் கொடுத்தா நான் அவர்கிட்ட திருப்பி கேட்குறேன், உங்கள் கேபினெட்டில் இருந்த ஒரு அமைச்சர் முதலமைச்சரை, கலைஞரை, முதலமைச்சர் குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் என்னென்ன பேசி ஹைகோர்ட்டில் ரெண்டு கேஸ் இருக்குது. அதுக்கு பிறகு ஒரு பெரிய மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் கலை நிகழ்ச்சிங்கிற பேரில் முதலமைச்சர் குடும்பத்தை கேவலப்படுத்துறீங்க. இதுக்கெல்லாம் அவர் வருத்தம் தெரிவித்து விட்டு பொதுச் செயலாளர் பதவி ராஜினாமா பண்ணால் நானும் வருத்தம் தெரிவித்து திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் ராஜினாமா பண்ணுறேன்.
அவர் என்ன சொல்றாருன்னா, எம்ஜிஆர் முகத்தை வச்சுதான் திமுக ஆட்சிக்கே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி.
அது தனி கதை.